Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சி இடம்பெறுது. அதாவது ரிஷப ராசியில இருக்க குரு மிதுன ராசிக்கு மே பதினான்காம் தேதி இரவு பதினோரு மணிக்கு இடம்பெயர்கிறாரு. இது சிம்ம ராசியை சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? ஏற்கனவே சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல இருக்கவங்க அஷ்டம சனியினால பாதிக்கப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அடுத்ததா ஜென்மத்துல கேதுவும் வரப்போறாரு. இது எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுதுன்னு தமிழ் புத்தாண்டு பலன்கள்ல ஒரு பெரிய வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க இந்த ஒரு ஆண்டு காலம் எந்த மாதிரியான பலன்களை பெற போறீங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சனி பெயர்ச்சியும் இந்த அஷ்டம சனி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை தரப்போகுது, உங்களுக்கு எந்த மாதிரியான ஆன்மீக ப பரிகாரங்கள் பயன்பெற போகுது, நீங்க எந்த மாதிரியான ஆன்மீக பரிகாரங்களை மேற்கொள்ளலான்றதையும் நான் கொடுத்துருக்கேன். நீங்க அதையும் பார்த்து உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதனால தான் உங்களை பார்க்க சொல்றது. ஓகே, இந்த குரு மாற்றம் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது, இந்த குரு மாற்றத்தினால நல்லது நடக்குமா அப்படின்னு பல பேர் காத்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா எஸ் தான் சொல்லுவேன். ரொம்ப ரிலாக்ஸா கேளுங்க. கண்டிப்பா last year last two years கண்டக சனினால தொழிலையும் வேலையிலும் அதே நேரத்துல வீட்லேயும் சரி உங்களுக்கு சரியான சப்போர்ட் கிடைச்சிருக்காது. கூட இருக்கிறவங்க கிட்ட ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் எப்பவுமே ஒரு ஆர்கியூமெண்ட்ஸில் இருக்கிற மாதிரி தான் போயிருக்கும் சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் இருக்கவங்களுக்கு. இப்போ இந்த குருவோட மாற்றம் உங்களுக்கு நல்லதாக அமையுதுன்னா கண்டிப்பாக நல்லதாக தான் அமையுது. மிதுன ராசியிலிருந்து குரு பார்வை உங்களுக்கு முயற்சி ஸ்தானமான முய மூன்றாம் இடத்திலும், புத்திரஸ்தானமான ஐந்தாம் இடத்திலும், கலஸ்திரஸ்தானமான ஏழாம் இடத்திலும் பார்வை இடம்பெறுது. கண்டிப்பா இந்த இடத்துலலாம் உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்கள் தான் பெறப்போகுது. அதாவது என்னன்னா, லாஸ்ட் டூ இயர்ஸ் வந்து கண்டக சனினால கண்டிப்பா உங்களோட பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப்லலாம் பிரச்சனை வரப்போகுது. அதுக்கான கிளாரிட்டியும் சொல்யூஷனும் இந்த குரு பார்வை, இந்த குரு பெயர்ச்சி மாற்றம் உங்களுக்கு கொடுத்துட போகுது. எஸ், உங்களுக்கு நல்லவங்களா இருக்கிறவங்க உங்க கூட நிலைச்சு இருப்பாங்க. உங்களுக்கு துரோகம் பண்ணணும், உங்களை மிஸ்யூஸ் பண்ணணும், உங்களை ஜஸ்ட் யூஸ் பண்ணி த்ரோ அவுட் பண்ணணும் அப்படின்னு உங்க கூட இருக்கிறவங்களெல்லாம் நீங்க இப்போ ஐடென்டிஃபை பண்ணி பிக் அவுட் பண்ணி வெளியே து துரத்தி தூக்கி அடிக்க போறீங்க. இந்த குரு பார்வை உங்களுக்கு ரொம்பவே நல்லதா இருக்குங்க. இது எந்தெந்த காலகட்டத்துல எந்த மாதிரியான பலன்களை பெறப்போகுதுன்றதை ரொம்ப டீட்டெயிலாக கொடுக்குறேன், தொடர்ந்து பாருங்க. அதாவது என்னன்னா, மே பதினான்காம் தேதியிலிருந்து ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் குரு மிருகசிருஷ நட்சத்திரம் செவ்வாய் சாரத்துல பயணிக்கிறாரு. செவ்வாய் உங்களுக்கு யோக கிரகம் தான், குருவும் உங்களுக்கு ரொம்ப யோக கிரகம் தான். இருந்தாலும் அஷ்டம சனி சனி பெயர்ச்சி உங்களுக்கு தடங்களை ஏற்படுத்த போகுது. இந்த ஜூன் பதிமூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு யாரெல்லாம் மறைமுக எதிரிகளா இருந்தாங்களோ, யாரெல்லாம் உங்க கூடவே குழி தோண்டி உங்களுக்கு தவறான எண்ணத்தோட உங்க கூட பழகுறாங்களோ, உங்க கூடவே இருந்து உங்களுக்கு ஒரு தப்பான ஒரு கைட்லைன்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களெல்லாம் ஐடென்டிஃபை பண்ண போற காலம்தான். இருந்தாலும் இந்த காலகட்டத்துல உங்க கோவத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. டைரக்டா ஓ நீங்களாம் எனக்கு இவ்வளோ பழ இவ்வளோ நீங்க வந்து நம்பிக்கை துரோகிங்களா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கோபம் அதிகமா வெளிப்படும். இதனால நீங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுவீங்க. ஸோ யாரெல்லாம் தெரியுதோ ஐடென்டிஃபை பண்ணிக்கிறீங்களா, அதுக்கப்புறம் அதுக்கான முயற்சிகளை எடுங்க. அவங்கள விட்டு விலகி என்ன பண்ணலான்ற முயற்சிகளை எடுங்க. அவங்கள விட்டு விலகி வர்றதே நல்லது. அவங்கள பழி வாங்குறேன்னு சொல்லி இந்த காலகட்டத்துல நீங்க எந்த முயற்சியும் எடுக்காதீங்க. அவங்கள பழி வாங்குறதோ இல்ல அவங்கள எதிர்த்து நிக்கிற காலகட்டமா இது வேண்டாம். ஏன்னா இது உங்களுக்கும் பிரச்சனையா தான் கொடுக்கும். பட் இவங்க யாரு என்னன்றதை உங்களுக்கு தெரிஞ்சிட போகுது. அதே மாதிரி ரொம்ப நாளா உடல் ஆரோக்கியம் கெட்டு போயிருக்கு, எனக்கு சரியான மருத்துவம் கிடைக்கல, என்னோட ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சரியான மருந்து கிடைக்கல, நான் எந்த டாக்டர் கிட்ட போகலாம் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியோட இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த காலகட்டத்தில் கரெக்டான ப மருந்து கிடைச்சிடும். கரெக்டான க கைட்லைன்ஸ் கொடுக்குற டாக்டர் நீங்கள் கன்சல்ட் பண்ணுவீங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மேம்படும். அடுத்தது ஜூன் பதிமூணுலேருந்து ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் குரு திருவாதிரை நட்சத்திரத்துல ராகு சார சாரத்துல பயணிக்கிறாரு. இது உங்களுக்கு எந்த மாதிரியான காலகட்டமா இருக்க போகுது? எஸ், இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் ஆஹ் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். நீங்க வேலை செய்யற இடத்துலயும் சரி, அதே மாதிரி மாணவர்கள் கண்டிப்பா இந்த காலகட்டத்துல ப படிப்புல அதிக கவனம் செலுத்தணும். மாணவர்கள் நிறையவே முயற்சி செய்வீங்க. இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்புல ஒரு மந்த நிலை உண்டாகும், மறதி உண்டாகும். இந்த காலகட்டத்திலயும் நீங்க வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லா படிப்புல இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும், அதிக கவனம் செலுத்தணும். உங்களோட ஃபோக்கஸ் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. ஃபர்ஸ்ட் திங், நீங்க ஸ்டடீஸ்ல உங்களோட ஃபோக்கஸை நீங்க நிலையா வைக்கணும். கான்சன்ட்ரேஷன் குறையுது, உங்களுக்கு வேற டிஸ்டர்பன்ஸ் வருது, மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன் ஆகுதுன்னா அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு மெடிடேஷன் வந்து ஒரு நல்ல துணையா இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க மெடிடேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஸ்டடீஸை கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா ஜென்மத்துல கேது வராரு. ஜென்மத்துல கேது வர்றதுனால உங்களுக்கு எவ்வளோ பெரிய குழப்பங்களும் இருந்தாலும் அந்த குழப்பத்தை ஆஹ் தெளிவான சிந்தனை கொடுக்குற அளவுக்கு ஞானத்தையும் கொடுப்பாரு ஜென்மத்துல வர கேது. மோஸ்ட்லி நீங்க தனிமையை தான் விரும்புவீங்க. இந்த காலகட்டத்துல நீங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணுவீங்க. உங்க வேலைக்காகவும் சரி, உங்க படிப்புக்காகவும் சரி. சிம்ம ராசி சிம்ம லக்னத்துல இருக்கவங்க நிறைய பேர் டிராவல் பண்ணுவீங்க. இந்த டிராவலிங் டைம்ல மோஸ்ட்லி தனிமையா தான் இருப்பீங்க. இந்த தனிமை உங்களுக்கு ஒரு நல்ல வ வழித்துணையாவே இருக்கும். மோஸ்ட்லி மற்றவங்க கூட இந்த டிராவல் பண்றதை விட நீங்க தனியா டிராவல் பண்றதே ரொம்ப நல்ல காலமா இருக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நைட் டைம் டிராவலிங்கை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ராகு சாரத்துல குரு இடம் பெறாரு, அதே மாதிரி ஜென்மத்துல கேது இருக்கிறாரு. அதனால நைட் டைம் டிராவலிங்கை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. ஓகே, ஆகஸ்ட் பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும் இப்போ மிதுன ராசியில இருக்க ரெண்டாம் பாதத்துல பயணம் செய்யறாரு. குரு தன்னுடைய நட்சத்திரத்திலே பயணம் செய்யறதுனால இது உங்களுக்கு ரொம்பவே நல்ல காலகட்டமா இருக்கு. பல பேர் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன், குழந்தைக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. டக் டக்குன்னு கல்யாணம் கூடி வந்துடும். இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப நாளா நான் பொண்ணு தேடிட்டு இருக்கேன்பா, ரொம்ப நாளா நான் மாப்பிள்ளை தேடிட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் அமையல, என் பசங்களுக்காக நான் வந்து வரன் தேடிட்டு இருக்கேன், என் பசங்களுக்கு இன்னும் எதுவும் செட் ஆகலை, வீட்டுல ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி நடத்தலாம், கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா எதுவுமே கூடி வரலையே அப்படின்னு சிம்ம ராசி சிம்ம லக்னத்துலலாம் காத்துட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் இது நல்ல காலமா இருக்கு. இந்த காலகட்டத்துல கண்டிப்பா உங்களுக்கு கல்யாண வரன் கூடி வரும். உங்க வீட்லயும் கல்யாணத்துக்கான மு முயற்சிகள் சக்சஸ் ஆகும். ஓகேங்களா? சரி, இது ஆகஸ்ட் பதினாலுல இருந்து அக்டோபர் பதினெட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் எப்படி இருக்க போகுது? அதாவது என்னன்னா அக்டோபர் பதினெட்டுல இருந்து ஆஹ் குரு வந்து கடக ராசிக்கு அதிசாரமா இடம்பெறாரு. அதாவது அவர் மிதுன ராசியில கொஞ்ச காலம் டிராவல் பண்ணிட்டு கடக ராசிக்கு எப்பவுமே குரு வக்ரம் அடையும். பட் இந்த டைம் பாத்தீங்கன்னா குரு அதிசாரமா இடம் பெற்றுட்டு அதுக்கப்புறம் தான் வக்ரம் அடையிறாரு. ஓகேங்களா? சோ குரு இங்க வேகமா வந்து கடக ராசியில இடம் பெறும்போது இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது? அதாவது என்னன்னா இந்த காலகட்டத்துல நீங்க திரும்பவும் நிறைய டிராவல் பண்ணுவீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு செலவுகள் ரொம்ப அதிகமாவே இருக்கும். அதே அஷ்டமத்துல சனி இருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா வந்து அஹ் தடங்கல்கள் அதிகமா இருக்கும். இத்தனை நாள் நீங்க வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணணும், ஆஹ் ஏதோ ஒரு முயற்சி எடுக்கணுன்றது எல்லாமே உங்களுக்கு வந்து பிரச்சனைக்கா இல்ல தடங்களா இருந்திருக்கும். அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ரொம்ப சுமூகமா சீக்கிரமா முடிஞ்சிடும். இந்த காலகட்டத்துல நீங்க டிராவலிங் பண்றதோ இல்ல செலவுகள் ஏற்படுதோ, அதாவது என்னன்னா இந்த காலகட்டத்துல நீங்க குலதெய்வ கோயிலுக்கு வந்து நீங்க அதிகமா உங்களுடைய ந நன்கொடைகளை அர்ப்பணிப்பீங்க. உங்க குலதெய்வ கோயில்ல ஏதாவது கும்பிஷ கும்பாபிஷேகம் பண்றாங்க, கோயில் பணி க கோயில் கட்டிட்டு இருக்காங்க, அதுக்காக நான் உங்களால முடிஞ்ச சின்ன உதவிகளை இந்த காலகட்டத்துல கண்டிப்பா செய்யணும். செஞ்சு பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே நல்ல பலன்கள் இருக்கும். ஏன்னா அஷ்டமத்துல இருக்க சனி நிறைய தடங்கள் ஏற்படுத்திட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்துல குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லதாவே இருக்கும். அதனால குலதெய்வத்துல நீங்க உங்களால முடிஞ்ச தொண்டு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதுக்கான காலகட்டமா தான் இருக்கும். அக்டோபர் பதினெட்டுல இருந்து டிசம்பர் அஞ்சுல யாரெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு ரொம்ப நாளா போகாம இருக்கீங்களோ அவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல குலதெய்வம் கோயில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு கடைசி ரெண்டு ஆண்டு காலமா இருந்த ஏற்பட்ட தடங்கள் எல்லாமே விலகும். ஓகேங்களா? இது டிசம்பர் அஞ்சு வரைக்கும். திரும்பவும் அடுத்து குரு வந்து வேற மாதிரி டிராவல் பண்ண போறாரு. அது உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது? எஸ், குரு வந்து இப்போ வக்ர நிவர் வக்ரத்துல பயணம் பண்றாரு. அதாவது கடகராசிலேருந்து திரும்ப மிதுன ராசிக்கு ரிவர்ஸ்ல அவர் டிராவல் பண்ண போறாரு. இந்த காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, தொழில்ல நீங்க அதிக முயற்சி எடுத்து ஆகணும். குரு வக்ரத்துல இருக்கிறாரு, அதே மாதிரி ஜென்மத்துல கேது இருக்கு. ஆஹ் உங்களுக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரு. ஸோ கூட்டு தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, ஆஹ் அதே மாதிரி உங்க வேலையில உங்க கூட வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, இவங்க இவங்க கிட்ட எல்லாம் நீங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் இந்த காலகட்டத்துல. அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப்பை கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஆர்கியூமெண்ட்ஸ் வரைக்கும் போகாதீங்க. அஞ்சு நிமிஷம் டிஸ்கஷன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய ஆர்கியூமெண்ட் வரும். ஸோ நீங்க ஆர்கியூமெண்ட் பண்ணாம நீங்க வந்து அனுசரிச்சு விட்டு கொடுத்துட்டு போங்க. இது கொஞ்சம் குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இந்த பிரச்சனை அதிகமா வ- ஏற்படும். ஸோ இந்த காலகட்டத்துல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது தான் நல்லது. இது டிசம்பர் அஞ்சுல இருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும் இந்த காலகட்டம் தான் குரு வக்ரம் அடைகிறாரு. இந்த காலகட்டத்துல நீங்க புது முயற்சிகளை தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. புது முயற்சிகள் எதுவும் எடுக்க வேணாம். மாணவர்கள் கண்டிப்பா நீங்க ஆஹ் இந்த ஆண்டு முழுக்க நீங்க படிப்புல கவனம் செலுத்தியே ஆகணும். சரிங்களா? சரி, மார்ச் பதினொன்னுல இருந்து ஜூன் ரெண்டு வரைக்கும் எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கலாம் ஆஹ் சிம்ம ராசினரும் சிம்ம லக்னத்தினரும்? கட்டத்துல முன் எப்போதும் இல்லாத தைரியத்தோட இருப்பீங்க. புது முயற்சிகள் இன்னும் கொஞ்சம் தைரியமாவே எடுப்பீங்க. நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருப்பீங்க. இந்த காலகட்டத்துல முன் எப்போதும் இல்லாத தைரியத்துல இருப்பீங்க. எஸ், கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டா நீங்க வந்து உங்க வேலையில நீங்க வந்து கவனம் செலுத்துவீங்க. தொழில்ல புது முயற்சிகளும் எடுப்பீங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இளையவர்கள், உங்களோட யங் பிரதர்ஸ், யங் சிஸ்டர்ஸ், உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ற எம்ப்ளாயிஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. நிறைய ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய வெல்விஷரா இருந்து அவங்க உங்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல ஊன்றுகோலா தான் இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. ரொம்ப கான்ஃபிடென்ட்டா நீங்க உங்க வேலையை முயற்சி எடுத்து பண்ணுவீங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே கிளாரிட்டி சொல்யூஷன் கிடைக்க போகுது. அதாவது என்னன்னா, நீங்க வந்து தொழில்ல இதுக்கப்புறம் எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கலாம், தொழில்ல நான் வே-, நான் எனக்கு முன்னேற்றமே இல்லாம இருக்கு, கடன் வாங்கி நான் நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன், இப்ப இதுக்கு மேல நான் இதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு கிளாரிட்டி கண்டிப்பா இந்த காலகட்டத்துல கிடைச்சிட போகுது. அதே மாதிரி ஆஹ் கடன் வாங்கினவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல ஆஹ் கொ-, கொஞ்சம் கடன் நெருக்கடி அதிகமாகும். அதாவது இந்த கா-, இப்பவே நீங்க வந்து எனக்கு இந்த கடனை பைசல் பண்ணுங்க, இப்பவே எனக்கான வ-, வட்டி தொகையை நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடன் நெருக்கடி அதிகமாகும். ஸோ சிம்ம ராசி சிம்ம லக்னத்தை சேர்ந்தவங்க அதிகமா கடன் வாங்காம இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆஹ் மார்ச் மாதத்துல இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கான நெருக்கடிகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். ஸோ கடன் வாங்குற விஷயத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருந்துக்கணும் இந்த ஒரு வருட காலகட்டத்துல. மத்தபடி உங்க முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு உங்க பிரதரோட சப்போர்ட் எல்லாமே ந-, ரொம்ப நல்லா இருக்கும். உங்களோட எம்ப்ளாயிஸ், அதாவது உங்க டீம்ல இருக்க எம்ப்ளாயிஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
அதே மாதிரி உங்களோட பார்ட்னரும் சரி, உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களும் சரி, உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லைன்ற புரிதலும் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லதாக தான் இருக்கும். இன்னும் ரொம்ப நல்லதாக இருக்கிறதுக்கு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது இன்னும் நல்ல பலன்களை தரும்.